முதல்ல குப்பையை அள்ளு ராசா, குப்பையை அள்ளு, குப்பையை அள்ள சொன்னால் ஏன் குழம்புறாய்? இதுதான் யாழ்ப்பாணத்தில் கே கே எஸ் வீதியில் இருக்கிற நிலவரம். இந்த ஒரு நிலவரத்தை இதுவரைக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கு இது செல்லவில்லையா, பொதுமக்கள் இந்த பாதையினூடாக பயணிக்கவில்லையான்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நிச்சயமாக பொதுமக்கள் எந்த ஒரு விடயத்தை நியாயமாக கேட்க இருக்கிறார்களோ அந்த ஒரு விடயத்தை நிச்சயமாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்த டிசிசி மீட்டிங்கில் நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான இராமநாதன் அர்ச்சுனா அந்த ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். நிச்சயமாக அந்த ஒரு கேள்வி வரவேற்கத்தக்க ஒரு கேள்விதான். பாதையில் குப்பை இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அதை கூட சுத்தம் பண்ணாத அளவுக்கு அங்கே மேல் பார்வைகள் இருக்கிறது என்றதை நினைக்கின்ற பொழுது மிக கவலைக்குரிய விடயமாக காணப்படுகிறது என்று சொல்லலாம். நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மரியாதை குறைச்சலாக அங்கே பிரதேச சபை உறுப்பினர்கள் பேசியிருந்தார்கள். அது ஒரு நாகரிகமற்ற பேச்சாக உண்மையிலேயே காணப்படுகின்றது. அதை மிகவும் கவலையாக இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். வெளியே போடா என்று மரியாதை குறைச்சலாக அங்கே பிரதேச சபை உறுப்பினர்களால் சொல்லப்பட்டிருந்தது. நீங்களும் அந்த காணொலிகளை பார்த்திருப்பீர்கள். நிச்சயமாக நாகரிகம் என்பது ரொம்ப முக்கியம். நிச்சயமாக வருங்கால சந்ததிகளுக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், பிரதேச உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவருமே ஒரு முன்மாதிரியானவர்கள். இவர்களே இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் சாதாரண பொதுமக்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி இங்கே காணப்படுகின்றது. நிச்சயமாக இந்த ஒரு கேள்வி அவர் அந்த டிசிசி மீட்டிங்கில் எழுப்பியிருந்த அந்த ஒரு கேள்வி இது ஒரு நியாயமான கேள்வியாக எனக்கு படுகிறது. உண்மையிலேயே இந்த கேள்வி நிச்சயமாக கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விதான். இந்த கேள்வியை கேட்டதுக்கு எதற்காக அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் அந்த அளவுக்கு முரண்பட்டார்கள் என்பதுதான் தெரியவில்லை, புரியவில்லை. இது ஒரு என்ன சொல்கிறது, இங்கே இன்னும் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. என்னென்று சொன்னாங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலையா? அதாவது பிரதேச சபை உறுப்பினர்களால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையே மரியாதை குறைச்சலாக நடத்துகின்ற பொழுது இதை ஒரு சாதாரண மனிதன் கேட்டிருந்தால் அவர்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதே ஒரு கேள்விக்குறி.